ஒரு ஒரு வாரம் ஊரில் இல்லை, அதனால் வந்து சீரியல்லாம் பார்க்க முடியல, ரிவ்யூலாம் வந்து பண்ண முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தால் அந்த வாரம் தான் எல்லாமே பயங்கரமான ஒரே திருப்பங்களாக வந்து எல்லா கதையிலையும் போயிட்டுருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் செமையான ஒரு எபிசோடில் முக்கியமாக வந்து கோமதி பலார் பலார்னு அந்த சுகன்யாவை அடித்த காட்சிகள், அடித்து வந்து பயங்கரமாக வந்து இந்த வா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொன்னது, பழனிவேல் தன்னுடைய கஷ்டங்களை சொன்னது, இந்த மாதிரி வந்து எல்லாரும் சொல்லி சுகன்யா கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் ஆகியிருக்காங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குமரவேலை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போகிறாங்க அப்படிங்கும் போது இங்கே வந்து வந்து இந்த சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் இடையில நம்ம ஏற்க யோசிச்ச மாதிரி உரசல் நடந்துட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னு எல்லா விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எபிசோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி ஒரு எபிசோட் தான். ஸோ அரசியை வந்து அண்ணன் தம்பி மூணு பேருமே வந்து சேர்ந்து அவங்கள வந்து ஒரு ஹோட்டல் கூட்டு போகிறது, ஹோட்டல் கூட்டு போய் வந்து அவங்கள சாப்பிட வைக்கணும்னு முடிவு பண்ணுறது, அதுக்காக வந்து காரில் போகும்பொழுது அவங்க வந்து இல்லைன்னு ரொம்ப பொறுப்பாக மாறின மாதிரி ஹோட்டல்லாம் வேணானே அப்படிங்கிறது, உட்கார வச்சு பிரியாணியெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்றதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நானும் அண்ணன் அண்ணி மாதிரி வந்து நானும் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் நடந்துச்சுன்னா, நடுவில் என்ன பண்ண போகிறாரு கதிர் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டியன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு கதிரை நிறுத்தி நான் உனக்கு கையெழுத்து போட்டு தரேன் அப்படிங்கிறாரு. ஷூரிட்டி கையெழுத்து நான் உனக்கு போட்டு தரேன்னா அதில் வேணாம் வேணாம்னா சொத்து என்கிட்ட இருக்குது, நான் கையெழுத்து போட்டு தரேன், நீ ட்ராவல்ஸை நடத்து, ஏன்னா நான் அதை கூட பண்ண மாட்டானா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதெல்லாம் இன்னொரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் இடையில இப்போ அடுத்த கதையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு விஷயங்களில் ஒரு பக்கம் இப்போதைக்கு செந்தில் லஞ்சம் கொடுத்து சேர்ந்திருந்தாலும் அந்த விஷயத்தை இப்போதைக்கு ஆஃப்ல வச்சிருக்காங்க. லஞ்சம் கொடுத்து தான் சேர்ந்தாருங்கிறது தெரிய வந்து வேலை போகிற மாதிரி ஒரு சம்பவம் வரப்போதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாமனார் நல்லவரா இல்லையா, மீனாவோட அப்பா, அவர் என்னென்ன விஷயங்களை செய்ய போறார் ரவி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் திருப்பி குமரவேலையும் அரசையும் சேர்த்து வச்சிருவாங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் நடக்க போதா அப்படிங்கிறதையும் வந்து ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லாத்துக்கும் இடையில தங்கமயில் நிஜமாவே பிரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையா, அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான அறிகுறிகளே இல்லை ஆரம்பத்துக்கு பிறகு, யாரும் செக்கப்புக்கும் கூட்டு போகல. ஸோ அதில் என்ன நடந்துச்சு, அது எதுவும் பொய் விஷயமா அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி பலவித கதைகள் போயிட்டு இருக்கும் பொழுது அது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. போன வாரம் வந்து டிஆர்பியும் ஓரளவுக்கு நல்லா வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து நிறைய சூப்பரான விஷயங்கள்லாம் நடந்ததுனால. நீங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க, என்ன விஷயத்தை அடுத்து இந்த கதையில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.